திருச்சிற்றம்பலம். மயன் பணி கேட்பது மாநந்தி வேண்டி, அயன் பணி கேட்பது அரண் பணியாலே, சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர், பயன் பணி கேட்பது பற்றதுவாமே. பரம்பொருள் தமக்கு உபதேசித்த வேதாகமத்தின் நுட்பங்களையும் அதன் சாரங்களையும் நந்தியம்பெருமான் திருமாலுக்கு உரைக்க அதை கேட்டு திருமாலும் உயிர்களை காத்தருளுகின்றார். அயன் பணி கேட்பது அரண் பணியாலே. அரணின் ஆணையை கேட்டே பிரம்மனும் படைத்தல் தொழிலை புரிகின்றார். சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர். சிவபெருமானின் கட்டளையை கேட்பவர், அவனுக்கே ஆளாகி நின்று தொண்டு செய்பவர் தேவரும் ஆவர். பயன் பணி கேட்பது பற்றதுவாமே. சித்தத்தை சிவன்பாலே வைத்து அவன் சித்தத்தின்படி கேட்டு நடப்பதால் என்ன பயன் என்று கேட்டால், எம்பெருமானின் அருட்செயலை குறித்து கேட்பவருக்கு கேட்காமல் வந்துதவும் உற்ற பற்றதுவாகும் என்று பாடுகிறார். அப்பர் சுவாமிகள் பாடுகின்ற பொழுது 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினார், 6 கோடி நாராயணர் அஞ்ஞனே, ஏறு கங்கை மணலெண்ணில் இந்திரர், ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே என்று பாடுவார். 100 கோடி பிரம்மர்கள் அழிந்தார்கள், 6 கோடி திருமால்களும் அப்படியே ஆனார்கள். கங்கையாற்று மணலை காட்டிலும் அதிகமான இந்திரர் நிலையும் அதுவே, முடிவில்லாதவன் ஈசன் ஒருவனே என்று பாடுகிறார். முத்தொழில் படைக்கும் மூவரானாலும் தேவரானாலும் அவர்கள் பணி கேட்பதே. எனவே முடிவில்லாத ஈசனின் புகழை கேளுங்கள், அவனையே போற்றுங்கள், அவன் வழி பற்றி நின்று வாழுங்கள், ஒப்பற்ற பரமனை பற்றலாம் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.